வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிட ஆஸ்பத்தி வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம், பார்ட்டு 7. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுகள் வரிசை அவரும் பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். அங்கே தலைப்புக்குள்ள போகலாம். யோகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். ஏற்கனவே 60 யோகங்கள் போட்டாச்சு. இப்போ 61 பிரம்மா யோகம். குரு சுக்கிரன் கேந்திரத்தில் அமைந்து புதன் லக்கணத்திலோ அல்லது பத்திலோ அமர்ந்து இருந்தால் பிரம்மா யோகம் உண்டாகிறது. குரு சுக்கிரன் கேந்திரத்தில் அமைந்து புதன் லக்னத்திலோ அல்லது பத்திலோ அமர்ந்தால் பிரம்மா யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் நல்ல கல்வி, நீண்ட ஆயுள், பலரும் மதிக்கப்படும் புகழ், பெருமை யாவும் அடையப்பெறுகிறார்கள். அடுத்து வசீகர யோகம் 62. வசீகர யோகம் புதன் சுக்கிரன் சனி மூவரும் கூடி நின்றால் அது வசீகர யோகம். பலன் என்று பார்த்தால் அழகு மிக்கவர், மற்றவர்களை எளிதில் கவரும் முக வசீகரம் உடையவர். 63 காமயோகம். ஏழில் சுக்கிரன் இருந்தாலும் ஏழில் சுபர் பார்வை ஏற்பட்டாலும் காமயோகம் உண்டாகிறது. நல்ல மனைவி, நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். அடுத்து கௌரி யோகம் 64. கௌரி யோகம். லக்னத்திற்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் உச்ச கிரகம் லக்னாதிபதியுடன் சேர்ந்திருக்க கௌரி யோகம் உண்டாகிறது. லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல லக்னாதிபதியும் ஒரு உச்ச கிரகமும் சேர்ந்திருந்தாங்கன்னா கௌரி யோகம் உண்டாகிறது. பலன் நல்ல குணம், செல்வ செழிப்பு, பெருமையாகவும் அமையப்பெறுவார். 26 வயதுக்கு மேல் இந்த யோகம் பலன் தரும். அடுத்து மாருத யோகம். 3, 6, 11 ஆகிய ஏதேனும் ஒரு வீட்டில் ராகு இருந்து சுபர் பார்வை பெற்றால் மாருத யோகம் உண்டாகிறது. பலன் அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கை, சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வார். 66 சுமந்திர யோகம். லக்னத்தில் கேது அமர்ந்து ஏழில் சந்திரன் இருந்து சந்திரனுக்கு எட்டில் சூரியன் இருந்தால் சுமந்திர யோகம். கிராமத்திற்கோ அல்லது சிறு பகுதிக்காவது அதிகாரியாக அமையும் யோகம் உண்டாகிறது. அடுத்து 67 அசுபர யோகம். லக்னத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்து லக்னாதிபதி சுபருடன் கூடியிருக்க அசுபர யோகம் உண்டாகிறது. இந்த யோகம் 40 வயதிற்கு பின் இந்த யோகம் ஏற்படுகிறது. அரசியலில் ஈடுபாடும் உயர்ந்த பதவி பெரும் பாக்கியமும் உண்டாகிறது. அடுத்து 68 யௌவன யோகம். யௌவன யோகம் லக்னத்திற்கு இரண்டில் சுபகிரகம், இரண்டாம் அதிபதி பலன் பெற்று இருந்தாலும் யவன யோகம் உண்டாகிறது. லக்னத்திற்கு இரண்டில் சுபகிரகம் இருந்து இரண்டாம் அதிபதி பலம் பெற்று இருந்தாலும் யவன யோகம் உண்டாகிறது. கல்வி அறிவு மிக்கவர்கள் யோகா சுகம் பெற்று மகிழ்வார்கள். அடுத்து சாமர யோகம் 69. சாமர யோகம். குரு 1, 4, 7, 10 ஆகிய கேந்திரங்களில் இருந்து லக்னம் சரலக்கணமாக இருந்து லக்னாதிபதி 3 6 9 12 இருந்தால் இந்த அமைப்பு சாமரயோகம் ஆகிறது. நீண்ட ஆயுள், பொன் பொருள் சேர்க்கை, அரசியல் செல்வாக்கு ஆகியன அமையும். அடுத்து நாகயோகம் 70. நாகயோகம் 9இல் குருவும் 9க்கு உரியவர் 7இலும் இருக்க, 9இல் குருவும் 9க்குரியவர் 7இலும் இருக்க, சந்திரன் சுபர் சம்பந்தப்பட்டு இருந்தால் நாகயோகம் உண்டாகிறது. நல்ல கல்வி உள்ளவர், அரசியல் செல்வாக்கு உள்ளவர்கள், சகல வசதி மிக்கவர்கள். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப நண்பர்கள், பிள்ளைகள் ஜாதகங்களில் இந்த யோகங்களில் ஏதேனும் இருக்கிறதா என்று பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஏதேனும் மாற்றங்கள் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி. அடுத்து நாளை பார்ட்டு 8 வரும். 71லேருந்து 80 வரைக்கும் நாளை பதிவு வரும். ஓகேவா? நன்றி. வாழ்க வளமுடன்.